சார், உங்களோட சிகிச்சை செலவு சொல்லிடலாம். சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இம்ப்ளான்ட்ஸ் மூலமாக ஃபிக்ஸடாக பற்கள் கொடுத்துருக்கோம். இப்போ தற்காலிக பற்கள் கொடுத்துருக்கோம். சார் வந்து இத்தாலி பிராண்ட் தேர்ந்தெடுத்திருக்காங்க. மேல் கீழ் தாடைக்கு இம்ப்ளான்ட்டுக்கு 3 லட்சம் ரூபாய் ஆயிருக்கு. தாடை எலும்பு மிக குறைவாக இருந்ததுனால மேல் கீழ் தாடையில சாருக்கு நம்ம டைட்டானியம் பார் ஐ பார் கொடுத்துருக்கோம். ஒரு பாருக்கு வந்து 40,000 ரூபாய் ஆகும். இரண்டு தாடைக்குமே பார் கொடுத்ததுனால 80,000 ரூபாய் இருக்கு. இப்போ நம்ம இம்ப்ளான்ட் பொறுத்ததுக்கு, அதுக்கு மேலே டைட்டானியம் பார் கொடுத்ததுக்கு மற்றும் இப்போ கொடுத்துருக்க தற்காலிக பற்களுக்கு 3,80,000 ரூபாய் இருக்கு. இந்த சிகிச்சைக்கு நம்ம இந்த சிகிச்சை செலவுக்கு நம்ம வாழ்நாள் முழுவதும் பொறுப்பெடுத்துப்போம். அதாவது இம்ப்ளான்ட்டுக்கும் டைட்டானியம் பாருக்கும் நம்ம வாழ்நாள் முழுவதும் பொறுப்பெடுத்துப்போம். ஏதாவது தொந்தரவு இம்ப்ளான்ட்ல பிற்காலத்துல இருக்கு அப்படின்னா அது சரி செய்யறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் இருக்காது. 6 மாதங்கள் கழித்து இந்த தற்காலிக பற்களை நீண்ட கால பற்களா மாற்ற வேண்டியதா இருக்கும். அதுல 2 வகைகள் இருக்கு. ஒன்னு HAPC, இன்னொன்னு GCAM. HAPC வகை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா ஒரு பல்லுக்கு 8,000 ரூபாய் ஆகும். மேல் கீழ் தாடை ரெண்டுமே சேர்த்து 24 பற்கள் கொடுப்போம். 24 பற்களுக்கு 1,92,000 ரூபாய் ஆகும். ரெண்டாவது வகை GCAM வகை. GCAM வகை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா ஒரு பல்லுக்கு 10,000 ரூபாய் ஆகும். 24 பற்களுக்கு 2,40,000 ரூபாய் ஆகும். GCAM பற்களுக்கு நம்ம 10 வருடம் பொறுப்பெடுத்துக்கிறோம். HAPC பற்களுக்கு நம்ம 8 வருடம் பொறுப்பெடுத்துக்கிறோம். சார், இப்போ வந்து உங்களுக்கு சிகிச்சை முடிச்சாச்சு. இப்போ உங்களோட புன்னகை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
ஓகே, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கா? அப்போ சிரிச்சு காட்டுங்க.
சிரிப்பே வராமல் இருந்தது, இப்போதான் சிரிப்பு வருது.
ஓகே ஓகே சார். சார், இப்போ உங்களோட இந்த அனுபவம் நீங்க பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே
கண்டிப்பா இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஒரு விழிப்புணர்வா இருக்கும். மிக்க நன்றி sir.
okay okay, thank you ma'am. Okay.